ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சப்போட்டா பழத்தோட வரலாறு பற்றியும் அதன் நன்மைகளை பற்றியும் தெரிஞ்சுக்கலாமா? வாங்க உள்ளே போவோம். சப்போட்டா பழத்தோட தாயகம் வந்து அமெரிக்கா. அது எங்கே அதிகமாக விளையுதுன்னா இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் மெக்சிகோ. சப்போட்டா பழத்தை வந்து முத முறையாக எங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா பிலிப்பைன்ஸ் நாட்டில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. சப்போட்டா மரம் வந்து அறுபது அடி முதல் நூறு அடி வரை வளரக்கூடியது. சப்போட்டாவோட பூக்கள் வந்து மரத்தோட பூக்கள் வந்து வெள்ளை நிறத்தில் வந்து காணப்படும். சப்போட்டாத்தில் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று குண்டு சப்போட்டா, இன்னொன்று பால் சப்போட்டா. சப்போட்டா பழத்துலேருந்து வர அந்த பாலை யூஸ் பண்ணி நம்ம மெல்றோம் பார்த்தீங்களா ஸ்விங்கம், அது வந்து தயாரிக்கிறாங்க. அது எங்கே முத முறையாக தயாரிக்கிறாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு மெக்சிகோவில் தான் இந்த இது யூஸ் பண்ணி ஸ்விங்கத்தை தயாரிக்கிறாங்க. ஸ்விங்கம் வந்து பல நாட்டில் வந்து ஏற்றுமதியும் பண்ணுறாங்க. சப்போட்டா பழத்தில் இவ்வளோ நன்மைகளா தெரிஞ்சால் நீங்கள் சப்போட்டா பழத்தை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. வாங்க உள்ளே வாங்க தெரிஞ்சுக்கலாம். சப்போட்டா பழத்தை வந்து நம்ம தூக்கம் இல்லாமல் இருக்கிறாங்களா அவங்க வந்து அதை கூல் பண்ணி சாப்பிட்டோம்னா நிம்மதியாக தூக்கம் வரும். அது மட்டும் இல்லாமல் மூல நோய் உள்ளவங்க, ரத்த மூலம் உள்ளவங்களும் சாப்பிட்டா நல்ல இயற்கை மருந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதே போல் சட்டப்போ சப்போட்டா பழத்தில் விட்டமின் ஏசி சத்து இருக்குது, தாமிரம் இரும்பு சத்து இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, டேனின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறனால குடல் உள்ள புற்றுநோயை வந்து தடுக்க வல்லது. அதே போல் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் நல்லது, இரத்த கசிவை வந்து தடுக்கும், உலக உலகையும் அதிகப்படியான அமிலங்களையும் நீர்த்து போக செய்யும். சப்போட்டா பழத்தில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது தெரிஞ்சுக்கிட்டிங்களா? இனிமேல் மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி அளவும் சாப்பிட்டு சாப்பிடுங்க. ஏன்னா அது சர்க்கரை நோயை வந்து ஏற்படுத்தக்கூடிய வல்லது. ஸோ அளவாக சாப்பிட்டு வளமாக வாழுங்க. உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சினா லைக் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இன்ஃபர்மேஷனோட கூடிய சீக்கிரம் மீட் பண்ணி. Bye, see you.